ஒரு சூப்பரான மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான 2 மாங்காய் வச்சுருக்கேன். அதை தோல் சீவி எடுத்துக்கலாம் வாங்க. தோல் சீவியாச்சு. தோல் நான் சீவியாச்சு. சீவல்லையே மாங்காவை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருவுனா மட்டும்தான் மாங்காய் பச்சடிக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக பூ மாதிரி வருது பாருங்கள். இதே மாதிரி சீவலில் சீவி எடுத்திங்கன்னா மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக துருவி எடுத்துருக்கோம் பாருங்கள். இதே மாதிரியே துருவிக்குங்க. இவ்வளோ சூப்பராக சீவி இருக்கும் பாருங்கள். அதில் ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். அந்த காஞ்ச மிளகாய் நல்லா சிவந்துட்ட உடனே ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொடியாக சீவி வச்ச மாங்காவை நல்லா அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிறுவு அந்த தேங்காய் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மாங்காய் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க திறந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. வாங்க பொடி பண்ணி வச்ச வெல்லத்தை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். வெல்லம் மட்டும்தான் போடணும், சர்க்கரைலாம் போடக்கூடாது. வேணால் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லது தான். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். தேங்காய் பாதி மூடி எடுத்து நல்லா திருவி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அது திக்கான ஒரு பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா அதை கலரி விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. பசங்க கூட விரும்பி சாப்பிடும் இதை. தேங்காய் பால் அந்த வெல்லம் எல்லாம் நல்லா சுண்டி நல்லா கட்டியாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா கட்டி பதமாக வந்துடுச்சு. வாங்க ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மாங்காய் பச்சடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.